வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். இப்போ நம்ம மே மாசத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கிரகங்களின் பெயர்ச்சிகள், வருட கிரகங்கள், மாத கிரகங்கள், இப்படி எல்லா கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறதுனால எல்லாருக்குமே இதுல ஒரு முக்கியமான ஒரு மாதம், ஒரு திருப்பத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது. குரு பகவான் மே 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து ராகு பகவான் மே 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். 15ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். 7ஆம் தேதியும் 24ஆம் தேதியும் புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மே 31ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போது. அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த நாட்கள் மே 4ஆம் தேதியில இருந்து மே 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த நாட்கள்ல மக்கள் சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும். சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது. திருமணங்கள், அடுத்து கிரகப்பிரவேசங்கள், வண்டி வாகனம் வாங்குறது, அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை செய்யறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது. தனுசு ராசி அன்பர்களுக்கு மே மாதம், இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு சமசப்தம ஸ்தானத்திற்கு போறார். அடுத்து சனி பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அடுத்து உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் 9ஆம் இடத்திற்கு போறார். அதனால இந்த மாதம் ஒரு நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். நிறைய ஒரு உழைப்புகளை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். உழைப்பு போடுறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க. அதே சமயத்துல எந்த நேரம் உழைக்கணும்னாலும் கரெக்டா அது ஒரு நேர்மையாக தன்னுடைய வேலையில ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். சொந்த தொழில்ல நிறைய ஒரு முன்னேற்றங்களை, அடுத்தடுத்து ஒரு வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மே மாதம் இருக்க போது. இந்த மே மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு திருமண தடைகள் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். 7ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வர்றதுனால ஏற்கனவே திருமணத்தினால அதிகப்படியான அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்தித்த இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதத்துல இருந்து நிறைய திருமணத்துல வளர்ச்சிகளை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்கும். திருமண உறவுகள்ல அதிகப்படியான கருத்து வேறுபாடுகளை சந்தித்த இந்த தனுசு ராசி என்பர்கள் இனிமேல் முதற்கொண்டு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களால எதுவுமே சாதிக்க முடியும், நம்மளால எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு ஏற்பட்ட கெட்ட நேரங்கள்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த கணவன் மனைவி ஒற்றுமையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மே மாதம் அமைய போகுது. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான ஒரு புகழை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய குழந்தைகள் ஒரு இடத்துல ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. எந்தெந்த குழந்தைகள்னால பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த இந்த டயத்துல அந்த குழந்தைகள் மூலமாகவே உங்களுடைய குடும்பம் ஒரு காலகட்டத்துல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் அவர்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி, அடுத்து குடும்பத்தினுடைய வளர்ச்சியை மிக பெரிய அளவுல சிந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கும் இந்த மே மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இந்த மே மாதத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் மூலமாக இல்லாத பிரச்சனைகள், அதாவது நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நேரம். நீண்ட நாளா ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, இல்ல ஏதோ ஒரு வியாதி பிரச்சனைகள் இருக்கு, அது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கு. எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க, நம்மளால இன்னுமே எதுவுமே சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதத்துல அந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால நீங்க எப்போதுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவா இருக்கணும், என்ன ஒரு பிரச்சனையை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை இருக்கணும். அந்த பிரார்த்தனையை விட்டுட்டு எனக்கு எந்த பிரச்சனையுமே இன்னுமே கொடுத்துறாத அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய பிரார்த்தனைகளை வேற மாதிரியா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. 9ஆம் இடத்துல கேது பகவான் போறார். அதனால தகப்பனார் சம்பந்தப்பட்ட வழியில ஏதாவது ஒரு சின்ன வியாதிகளோ இல்ல தகப்பனாருக்கு ஏதாவது ஒரு உடல்நல குறைவுகளோ, இது நாள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த அந்த தந்தை இனிமேல் என்னால உனக்கு எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன விவாதங்களோ வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கேது பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்றாலே அந்த தந்தை வழி உறவுகள்ல சின்ன விரிசல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய 3ஆம் இடத்துல ராகு பகவான், இது உங்களுக்கு வெளிநாட்டு வளர்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. வெளிநாட்டு வளர்ச்சிகள்னா அங்க ஏதாவது வேலைக்கு ஏதாவது நீங்க கொடுத்துருக்குறீங்க, இல்ல இங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்டர்வியூ வர வேண்டியது இருக்கு அப்படின்லாம் அதெல்லாம் இருந்ததுன்னா அந்த தடைகள் எல்லாமே நீங்கி இந்த மாதத்துல உங்களுக்கு அதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில்ல நிறைய வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு தருணம். நல்ல எஃபர்ட் போட்டிருக்கிறீங்க, கடந்த காலத்துல எல்லாம் நல்ல ஒரு உழைப்பை போட்டிருக்கிறீங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம், ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு திறமையை அங்கீகரித்து சில விஷயங்கள்லாம் உங்களுடைய தொழில்ல இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. பெண்கள் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, உங்களுடைய குடும்பம் ரீதியான வளர்ச்சி, உங்களுடைய கணவர் மூலமாக வளர்ச்சி. கணவர்லாம் பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பிரிஞ்சு தனியா இருந்த கணவர் இனிமே உங்களோட சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு முடிவை எடுக்க போறார். அந்த மாதிரியாகலாம் சில மாற்றங்கள் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த மே மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள், அதாவது நன்மையான பல விஷயங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். நீங்களும் அந்த நன்மையான விஷயங்களை நினைத்து மட்டுமே நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய தாயார் தந்தை வழி உறவுகள்ல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கு. அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்கு அப்படின்னா உடனே ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு நடவடிக்கைகளை எடுங்க. நாங்க எங்களுடைய பெற்றோர்களை விட்டு தொலைதூரத்துல இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயத்துல எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. நீங்க உங்களை அந்த பெற்றோர்கள் கிட்டயே இருக்கிறீங்க, பெற்றோர்கள் கூடயே இருக்கிறீங்க, வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு தான் இந்த மாதிரியான தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெற்றோர்களை விட்டு தொலைதூரத்துல இருக்கிறவங்களுக்கு இவர்கள்னால, இந்த தனுசு ராசியினால அந்த பெற்றோர்களுக்கு எந்த தொந்தரவுகளுமே வராது. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்துல நகை ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதுசாக சொந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மே மாதம் இருக்க போகுது. நகை ஆபரணங்கள்லாம் பாத்தீங்கன்னா சும்மா சாதாரணமா கிடையாது. நிறைய லட்சக்கணக்கான ஒரு சவரன்ல நீங்க வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பொன்னான ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த மே மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அட்சய திருதியை வரும் இல்லையா, அந்த அட்சய திருதியிலும் ஏப்ரல் 30ஆம் தேதியே பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் அதிகப்படியான ஒரு நகைகளை வாங்கக்கூடிய ஒரு நேரம். எந்த அட்சய திருதியுமே நான் வாங்கினது இல்லை. எனக்கு இந்த ஒரு அட்சய திருதிக்காவது எனக்கு நகைகள் வாங்கணும்னு ஆசையா இருந்தது, நான் வாங்கினேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதத்தை தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் மாற்றம் செய்யணும் விருப்பப்படுறவங்களும், ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.